ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். பதினாறாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். பதினஞ்சாவது ஸ்லோகத்துல அம்பாள் எப்படி வந்து பிரளய பந்தினி ரூபத்துல அந்த மணல் லிங்கத்தை எப்படி தன்னோட இதனால கட்டி காத்து கைகள்னால் பண்ணினாட்டோ, இதே இதை அபிராமி பட்டர் கூட ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அபிராமி அந்தாதியில தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோ கனகச் செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே சொல்லியிருப்பார். என்ன சொல்றார்? பொன்மலையை வில்லாக வளைத்து முப்புறங்களில் இருந்த அசுரர்களை எரித்த சிவபெருமான் எதை இருக்கார்? மத யானையோட தோலை உரித்து அதை ஆடையா போர்த்தி கொண்டிருக்கிறான். அப்பேற்பட்ட பரமசிவனை உடல் முழுவதும் என்ன பண்றாளா அம்பாள்? குறும்பை போன்ற மார்பகங்களால குழைத்து குறியிடுறாளாம். குறியிட்ட நாயகி அப்படின்னு சொல்றார். அப்போ அடுத்த இந்த இதுல சொல்ல போறார் பாருங்க. அதே இத உன் மலர் போன்ற கையில் விளங்கும் கரும்பும் ஐந்து அம்புகளும் எப்போதும் என் நினைவில் நிலைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்றார் அபிராமி அந்தாதியில. செங்கை கரும்பு மலரும். இதுல மூகரை இப்ப பதினாறாவது ஸ்லோகத்துல அதே இதை சொல்ல போறார், பார்க்கலாம். மதுர் மதுரத மதுரதனுஷா மகீதரஜனுஷா நந்தா விசுரபி பாடஜுஷா சித்வபுஷா Kancheepuram கேலிஜுஷா பந்து ஜீவகாந்திமுஷா. மதுரதனுஷா மகீதரஜனுஷா நந்தாவி சுரபி பாணஜுஷா சித்வபுஷா Kancheepuram கேலிஜுஷா பந்து ஜீவகாந்திமுஷா. மதுர தனுஷா, மதுரம், எப்பேற்பட்ட இனிமை, மதுரமானது, இனிப்போடு கூடிய என்னது அந்த கரும்பு வில்லு. மதுர தனுஷா, இனிப்போடு கூடிய கரும்பு வில்லை உடையதும். அடுத்தது மகீதர ஜனுஷா, யாரு? பர்வதராஜன்.
பர்வத குமாரி அவள், அந்த பர்வதராஜனுடைய பிறப்பை உடையவள் காமாட்சி. எப்படி பர்வதராஜனுக்கு ஆயிரம் இதழ் உள்ள தாமரையில கங்கை நதியில அப்படியே ஒரு குழந்தை அப்படியே வரதான், அந்த அதை எடுத்து அந்த பர்வதராஜன் தன்னோட குழந்தையா எடுத்து வளர்க்கிறா. அதான் ஹிமவான் புத்திரி ஹிமகிரி சுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அப்பேற்பட்டவள் பர்வத குமாரி அந்த காமாட்சி எப்படி இருக்காளான்னா நறு மலர்களை அன்பாக கொண்டிருக்காளா அவள் தான். நந்தாமி சுரபிபான ஜுஷா, அப்படியே நறு மலர்கள், என்ன ஐந்து புஷ்பங்கள், அந்த ஐந்து புஷ்பங்களையும் வந்து பஞ்ச புஷ்ப பானங்களை ஏந்தி மந்திரினி அவள். அப்பேற்பட்டவள் Kancheepuram த்துல விளையாடி கொண்டிருப்பவள். சித்வபுஷா காஞ்சிபுரே கேலி ஜுஷா, Kancheepuram த்துல விளையாடி கொண்டிருப்பவள். பந்து ஜீவ காந்தி முஷா, எப்படி இருக்காளா? செம்பருத்தி பூ போல நிறம், சிவந்த காந்தி, அப்பேற்பட்ட காந்தியை கொண்டவள், என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்பவள் சித் வபுஷா, என்னுடைய உள்ளத்தை எல்லாம் கவர்கின்றவளுமான ஒரு சைத்தன்ய மூர்த்தியாக இருப்பவள் அவள். அப்பேற்பட்டவளை பார்த்து நான் பரமானந்தம் அடைகின்றேன் அப்படின்னு சொல்றார். சித் வபுஷா அப்படின்னு சொல்லிட்டு பந்து ஜீவ காந்தி முஷா அப்படின்னு சொல்றார். பர்வத குமாரியான காமாட்சி என்ன பண்றா? கரும்புவில், அதுதான் ஆயுதம் அவளுக்கு, பஞ்ச புஷ்ப பானங்கள் அப்படி என்ன அதுல அந்த அவள் மந்திரினி, ராஜ மாதங்கி அவள். மந்திரினிங்கிறவள் தான் ராஜ மாதங்கி, தேர்படைக்கு அதிகாரியாக இருக்கிறார். லலிதா சஹஸ்ரநாமத்துல எல்லா நாமாக்களுக்கும் பார்த்தோம் நாம. மந்திரினி தேர்ப்படைக்கு அதிகாரி அவள் தான். அடுத்தது மகா வாராகி அப்படிங்கிற பெயர்ல சேனா நாயகி, அப் எல்லாமே அவள் தான். எல்லா சேனைகளுக்கும் தலைவி. சிம்மாசனத்துல வீற்றிருக்கா. எப்படி இருக்கா? ஆயுதங்கள் எல்லாம் வச்சுண்டு அப்படியே ரத கஜ துரக பதாதி நால்வகை சேனைகளாகவும் அவள் தான் எல்லாமாகவே விளங்கக்கூடியவள். அப்பேற்பட்ட தேவி Kanchi நகர்ல என்ன பண்றாளாம்? விளையாடி கொண்டிருக்கின்றாள். தன்னோட லீலா வினோதங்களை நடத்தி கொண்டிருக்கின்றாள், விளையாட்டை புரிந்து கொண்டிருக்கின்றாள், திருவிளையாடல் செய்து கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் மூகர். அடுத்தது மதுரஸ்மிதேன ரமதே மாம்சல குச்சபாரமந்தகமனேன மத்தியே Kanchi மனோமே மனசிஜ சாம்ராஜ்ய கர்வபீஜேன.
மதுரஸ்மிதேன ரமதே மாம்சல குச்சபார மந்தகமனேன மத்யே Kanchi மனோ மே மனசிஜ சாம்ராஜ்ய கர்வபீஜேன. மதுரஸ்மிதேன, ஸ்மித புன்னகை, எப்படி மனதை கவரக்கூடிய மனோகரமான புன்முறுவல், அப்பேற்பட்டவள் மாம்சல குச்சப்பார அப்படியே பெருத்த கனத்த மார்பகங்கள், அந்த குச்ச பாரத்தால அவள் என்ன பண்றா, அவளோட நடை அப்படியே மெதுவாயிடுறதா, மெதுவான நடை. அதான் மந்த கமனேன அப்படிங்கிறாள். மந்தம், மந்தம் அப்படின்னா மெதுவாக, மந்தமா நடக்கிறியே என்ன அப்படின்னு சொல்லுவா இல்லையா சனீஸ்வரனுக்கு. அதுக்கு அதனாலதான் அவனுக்கு வந்து மந்த கதியில மெதுவா நடப்பா, அவனுக்கு கால் சரி கிடையாது, அதனாலதான் அவனுக்கும் மந்தன் அப்படிங்கிற பெயர்னா சனீஸ்வரனுக்கு பெயர் வந்துட்டு மந்தன்னா மெதுவா, அப்படி மெதுவான, எதனால அப்படியே பாரம், உச்ச பாரத்தினால பெருத்த மலை போன்ற மார்பகங்களை உடையவள் அம்பாள். அதனால அவளால கொஞ்சம் அப்படியே கனத்த மார்பகத்தினால கொஞ்சம் சாஞ்சாப்புல இருப்பா சொல்றா இல்லையா, அதனால நடையும் அவளுக்கு மெதுவாயிடுத்தான். இன்னும் ஒண்ணு என்ன சொல்றா, மத்தியே Kanchi மனோமே மனசிஜ சாம்ராஜ்ய கர்ப்பபீஜேன அப்படின்னு சொல்றா. எப்பேற்பட்டவளானா மன்மதனோட ஏகாதிபத்திய கர்வம், அவனுக்கு தான் தான் ரொம்ப இது அஞ்சு இது புஷ்பபானங்களை வச்சுட்டு இருக்கோம், ரொம்ப அழகு மன்மதனோ அப்படிம்பா இல்லையா, அழகுன்னா அப்படியே அவனுக்கு ஒரு கர்வம். அதனால அந்த கர்வத்துக்கு யாரு காரணம், அம்பாள் அவனை உயிர்ப்பிச்சதுனால தானே அவனுக்கு அந்த இதெல்லாம் கிடைச்சது. அப்போ அவனுக்கு அவனோட கர்வத்திற்கு காரணமானவள் யாரு, அம்பாள். அப்பேற்பட்டவள் எங்க இருக்காளாம், Kanchi யோட மத்தியில காமாட்சி காம பீட்டத்துல விளங்கக்கூடியவள். அவள்கிட்ட என்னோட மனசு போய் மனசிச சாம்ராஜ்ய, என்னோட மனசு போய் லயிக்கிறது அப்படிங்கிறார். அப்பேற்பட்டவள் என்ன பண்றாளாம், மெத்தென்ற குழைந்த குச்சங்கள் அவளுக்கு, அப்படி மலை போன்ற மார்பகத்தால பரமேஸ்வரனோட கடினமான மனத்தை கூட இழக வைக்கக்கூடிய தன்மை உடையவள். அதனால அவரை தன்னுடையவராக ஆக்கி கொண்டாளாம் அம்பாள். எப்பேற்பட்டவள் அவள், இடப்பாகத்திலே அதனால இடம் பிடிச்சிட்டா. வாம பாகத்தை வவ்வியதே அப்படின்னு சொல்லுவார். இப்ப அம்பாள் வந்து வாம பாகத்தை போய் வவ்வின்ட்டா, அவள் எடுத்துட்டா அப்படிங்கிறார். அவளோட அந்த பாகத்தை இடபாகத்துல சிவபெருமான் அவளுக்கு கொடுத்துட்டார் இடபாகத்துல. அதனால வாம பாகத்தை வவ்வியதேன்னு சொல்லுவார். அப்ப இடபாகத்துல இடம் பிடித்து அமர்ந்த கோலத்தினால மன்மதனுக்கு என்ன பண்ணிட்டாலாம், தனக்கு வாழ்வு கொடுத்த அம்பாள் வந்து அப்படி போய் உட்கார்ந்துட்டு இருக்கானோன்னா அவனுக்கு ஒரு கர்வம் வந்திருக்கா. கர்ப்பபீஜேன, அவனுக்கு அப்படி ஒரு கர்வம். அது அவனோட இன்னொரு இது கர்வம், தான் தான் ரொம்ப இதா இருக்காங்கிறதுனா அவளோட கர்வத்துக்கு காரணமானவள் இவள். அதனாலதான் அவனுக்கு ஒரு கர்வம் வருதா மன்மதனுக்கு. அது கொஞ்சம் கர்வம் வந்துடுறது அவனுக்கு. அடுத்த ஸ்லோகத்துல பதினெட்டாவதுல என்ன சொல்ல போறாருன்னா அழகா சொல்றார். தரணிமயீம் தரணிமயீம் பவனமயீம் ககன தகன ஹோத்ருமயீம் அம்புமயீம் இந்துமயீம் அம்பாம் அனுகம்பம் ஆதிமாம் ஈட்சே. தரணிமயீம் தரணிமயீம் பவனமயீம் ககன தகன ஹோத்ருமயீம் அம்புமயீம் இந்துமயீம் அம்பாம் அனுகம்பம் ஆதிமாம் ஈட்சேங்கிற. எப்படி இவெல்லாம் அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவர். சிவபெருமான் அஷ்டமூர்த்தி, சிவனோட இதுல அம்பாள் அவளும் அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவள். அதனாலதான் அக்ரகன்யா அச்சிந்திய ரூபா கலிகல்மஷநாசினி அப்படிங்கிறா. அக்ரகன்யா அவள், அப்பேற்பட்டவள், அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவள் அம்பாள். என்ன சிவபெருமானு அஷ்டமூர்த்தியாக இருக்கக்கூடியவர். இது எல்லாருக்கும், சிவனுக்கு உண்டு, முருகனுக்கு உண்டு, கணபதி பிள்ளையாருக்கு இருக்கு. சிவனோடு நெற்றிக்கண்ணிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் முருகன், அம்பாளால தோற்றுவிக்கப்பட்டவள் கணபதி. அதனால அவ எல்லாருக்குமே அஷ்டமூர்த்தித்துவம் இருக்கு இவாளுக்கு. இந்த அஷ்டமூர்த்தித்துவம்னா என்ன அப்படின்னா, பிருத்திவி, சூரியன், அதாவது தரணி மையம். தரணினா என்னது? பூமி. அப்போ பிருத்திவி, பிருத்திவினா பூமி. அடுத்தது வந்து பவனன், அதான் சூரியன், காற்று, பவனகுமாரன் சொல்றோம் இல்லையா, காற்று. அப்படி இருக்கக்கூடியவள் காற்று, சூரியன், பிருத்திவி, சூரியன், காற்று. அடுத்தது ககனம். ககனம்னா வானம், ககனம் ஆகாயம், தகனம் அக்னி. அக்னி தக தகனம் பண்றது இல்லையா, அதனால அக்னி, அக்னிஹோத்திரம் சொல்லுவா இல்லையா, அதனால யாக அதிகாரி, ஹோமம் பண்றவன் ஹோத்ருமயி, யாகம் பண்றவன் எஜமானன், யாக அதிகாரி. அடுத்தது அம்பு, அம்புனா என்னது? ஜலம். அடுத்தது இந்து, இந்துனா சந்திரன். இப்போ இந்த எட்டு அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவள் தேவி அக்ரகன்யா. அதனால அப்படி அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்த தேவியை முதன் முதலாக கணக்கிடப்படுபவள் அம்பாம் அனுகம்பம் ஆதிமாம் சொல்றார். ஆதிமாம் முதன் முதலாக கணக்கிடப்படுபவள் காமாட்சியை எங்க பாக்குறார்? அனுகம்பம், கம்பா நதிக்கரையில நான் தரிசிக்கிறேன் அப்படிங்கிறார் மூக்கர். வந்து இந்த அஷ்டமூர்த்தித்துவம் சிவனுக்கு இருக்கு, முருகனுக்கு இருக்கு, பிள்ளையாருக்கு இருக்கு, எல்லாருக்கும் உரியது. அந்த சிவ குடும்பத்துக்கே உரியது அஷ்டமூர்த்தித்துவம். இத இதே கருத்தை பார்த்தோம்னா ஆர்யா த்விசதின்னு அம்பாளோட இதை சொல்றது. அதுல சொல்றார் அம்பாள் எப்பேற்பட்டவள் அப்படின்னு, பவனமயி, பாவகமயி, சோனிமயி, ககனமயி, கிருபீட்டமயி, ரவிமயி, சசிமயி, திங்மயி, சமயமயி, பிராணமயி, வாங்மயி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி சிவே பாகி அப்படின்னு சொல்வார். அம்பாள் அப்பேற்பட்டவள், அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவள். இதுல என்ன அழகாக சொல்றார் பாருங்க, எல்லாம் அவளால இதனால்தான் அஷ்டமூர்த்தித்துவம் வாய்ந்தவளாக பிருத்திவி, சூரியன், காற்று, ஆகாசம், அக்னி, யாக தீட்சை பெற்ற எஜமானன், யாகம் பண்றவன் தான் எஜமானன், ஜலம், சந்திரன், இந்த எல்லா எட்டு அஷ்டமூர்த்திகளாக விளங்கக்கூடியவள் இவள்தான் முதல்வி. இப்பேற்பட்டவளை நான் கம்பா நதி தீரத்தில் தரிசிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது பத்தொன்பதாவது ஸ்லோகம். லீனஸ்திதி முனிஹிருதயே தியானஸ்திமிதம் தபஸ்யதுபகம்பம் பீனஸ்தன பரமீட்டே மீனத்வஜ தந்திர பரம தாத்பர்யம். லீனஸ்திதி முனிஹிருதயே தியானஸ்திதிமிதம் தபஸ்யதுபகம்பம் பீனஸ்தன பரமீட்டே மீனத்வஜ தந்திர பரம தாத்பர்யம். லீனஸ்திதி முனி ஹிருதயே, யோகிகளோட ஹிருதயத்துல, முனி ஹிருதயே தபம் பண்றவள் யோகிகள், யோகிகளோட ஹிருதயத்துல லீனஸ்திதி நித்தியம் வாசம் செய்யக்கூடியவள் அம்பாள். அவள் எப்பேற்பட்டவள், கம்பா தீரத்துல இருக்கள். தபஸ்யது உபகம்பம், கம்பம் கம்பா நதி தீரத்துல எப்படி இருக்காளாம், தியான ஸ்திதி மிதம், அப்படியே பீனஸ்தன பரமீடு, பீனம் இது குடிக்கக்கூடிய அந்த பால், ஞான பால் நிறைந்த ஸ்தனங்கள் அவளோடது ஸ்தனங்கள் வந்து, அதனால தான் அவள் வந்து கும கணபதிக்கும் சண்முகருக்கும் தாயா இருந்தால் கூட அவர்களுக்கு வந்து ஞானப்பாலை கொடுத்ததுனால அவள் வந்து என்றைக்கும் உண்ணாமுலையாள். நம்ம பாக்குறோம் அம்பாள் வந்து ஏற்கனவே சகஸ்ரநாமத்துல எல்லாம் இதுல எல்லாம் சொன்னோம், அவள் வந்து அப்படி இருந்தால் கூட ஞானப்பால் நிறைந்த ஸ்தனங்களை உடையவள். அவள் உண்ணாமுலையாள். அவள் குழந்தைகளை பெற்று வளர்த்திருந்தாலும் அவர்களாம் ஞானப்பால் கொடுத்து வளர்ந்தவர்கள். அப்போ இந்த ஞானப்பால் நிறைந்த ஸ்தனங்களுடன் எப்படி இருக்காளாம், அச்சஞ்சல தியானம். அப்படியே எந்த வித நம்மள மாதிரி இல்லை, ஏதாவது ஒண்ணு சின்ன சத்தம் கேட்டதுன்னா நம்மளோட அப்படியே கவனம் எல்லாம் அங்க போயிடும். ஏதாவது ஒரு சத்தம் வந்துருச்சுன்னா உடனே அதை என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை மறந்துட்டு வாசல்ல ஏதாவது ஒரு சத்தம் கேட்டா அப்புறம் உடனே ஓடி போய் அது என்ன அப்படின்னு பா. அப்போ அந்த தியானம்ங்கிறது நம்மளுக்கு வந்து அசஞ்சலமா இல்லை.
அந்த அப்படி சஞ்சலமா இருக்க மனசுல அலைப்பாய்ந்த மனசோட தியானம் பண்ணினால் அது வந்து நம்மளுக்கு அந்த தியானம் வந்து சித்திக்கவே சித்திக்காது. அப்ப அதனால அசஞ்சல மனத்துடன் தியானத்துடன் எப்படிப்பட்டவள் அம்பாள். தபஸ்யது உப எங்க இருக்கா? கம்பா நதி தீரத்துல தவம் பண்ணுகின்ற தேவி. மீனத்வஜம் மீன கொடியோன், மீன கொடியோனை உடையவன் யாரே? மன்மதன். மன்மதன் காமனுக்கு அங்கன் அனங்கன் மன்மதன் சொல்றோம் இல்லையா, காமன் எல்லாம் சொல்றது எல்லாம் யாரு? அவன் தான். மன்மத மீனத்வஜ தந்திரம். அப்போ யாரு? மன்மத வித்தை. அந்த மீனக்கொடியோனான மன்மத வித்தையின் எப்படிப்பட்டவளாக இருக்கின்றாள்? பரம தாத்பரிய வித்தையோ, அந்த வித்தையோட ஆதாரம் அவள்தான். விஸ்தாரமாக இருக்கின்றாளா அம்பாள். அவள்தான் எல்லாமாக இருக்கக்கூடியவள். அவள் இல்லைன்னா காமனுக்கு வாழ்வே இல்லை. யோகிகளோட கிருத்தைய குகையில உள்ளவள் இருப்பவள் கம்பா தீரத்துல அசஞ்சல தியானத்தோடு தவம் புரிந்து கொண்டிருப்பவள், பெருத்த ஸ்தன பாரங்களை உடையவள், மன்மதன சிங்கார சாஸ்திரத்தோட பரம தாத்பரியமாக விளங்குபவள். அப்பேற்பட்டவளை நான் சோஸ்திரம் செய்கின்றேன் அப்படிங்கிறார். நவாவர்ண பூஜையில, தேவியோட நவாவர்ண பூஜையில சேனா நாயகி யாரு? வாராகி. அவளுக்கு வந்து பன்னெண்டு நாமாக்கள், மந்திரினி ராஜமாதங்கிக்கு பதினாறு நாமாக்கள், லலிதைக்கு இருபத்தைந்து நாமாக்கள். அப்படி நவாவர்ண பூஜையில இதெல்லாம் சொல்லி நம்ம பூஜை பண்ணுவோம் அம்பாளுக்கு. அம்பாள் அப்பேற்பட்டவள், எல்லாமாக இருக்கக்கூடியவள் அவள்தான். அவள்தான் பல்வேறு வடிவம் வாராகி சொல்றோம் இல்லையா, மந்திரினி தண்டினி எல்லாமாக எல்லாம் இருக்கக்கூடியவள் அம்பாள் தான், வாராகி தான். அப்படிப்பட்டவள் ராஜ மாதங்கி. இரண்டு பேரும் அவளோட சேனைக்கு வந்து மிக சிறந்த படைத்தலைவிகளாக அம்பாளால உருவாக்கப்பட்டவள். அவள் தன்னோட சக்தியிலேருந்து உருவாக்கினவள் தான் இவா. அப்போ இவாளுக்கு எல்லாம் இவ்வளவு நாமாக்கள்லாம் சொல்லி நம்ம பூஜை பண்றோம். என்னதுன்னா அம்பாள் அப்பேற்பட்டவள், பேர்பட்டவளாக இருக்கின்றாள். கம்பா நதி தீரத்துல அசஞ்சலா மனதுடன் தியானம் பண்ணி கொண்டே இருக்காளாம் அம்பாள் வந்துட்டு. அடுத்தது இருபதாவது ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஸ்வே ஸ்வேதா மந்திரஹசிதே மாதா மத்யே ச வாங்மனோதீதா சொல்ற. ஷாதா அப்படின்னு நடுவுல ஒரு வார்த்தையை போடுறா. ஸ்வேதா மந்தரஹசிதே ஷாதா, சில இதுல மாதான்னு இருக்கும், சில இதுல ஷாதா அப்படின்னு இருக்கும். ரெண்டும் சரியானதுதான். அதனால ஷாதா மத்யே ச வாங்மனோதீதா ஷீதாலோச்சன பாத்தே ஸ்வீதா குச்சசீமி சாஸ்வதி மாதா. எப்பேற்பட்டவள் ஸ்வேதா மந்தரகசிதே ஷாதா இல மாதா மத்யே ச வாங்மனோதீதா.
சீதாலோச்சன பாத்தே ஸ்பீதா குச்சசீமி சாஸ்வதி மாதா. தேவி எப்படி இருக்காளா? ஸ்வேதம், ஸ்வேதம்னா என்னதுன்னு வெள்ளை நிறம், அவளோட புன்னகை வெண்மையான புன்முறுவல், அப்பேற்பட்டவள் லோக மாதா. மந்தகாசத்துல எப்படி இருக்காளாம்? வெண்மையாக இருக்காளாம், வெண்மை நிறமா மந்தகாசம் அவளோடது, முல்லையை ஒத்த வெண்மையான புன்முறுவல், பூத்த நிறம், பூத்த முகம், அப்பேற்பட்டவள். அவளோட இடுப்பு பாகம் மத்திய பாகம் எப்படி இருக்கான்? வாங்மனோதீதா, அப்படியே இழைச்சி பெரிய ஸ்தனங்களோட கா காட்சி அடிக்கின்றவள் அம்பாள் வந்து. குச்சஸ்ரீமி சொல்றா, எப்படி பெருத்த ஸ்தனங்கள், அதனால அவளோட இடுப்பு பாகம் இருக்கோ இல்லையோ, நாம பார்த்தோம் சௌந்தரிய லகரியில, அப்படியே அப்படியே கொஞ்சமா அது இருக்கு, அதாவது மூன்று பட்டைகள், பட்டபந்தி வலி ஸ்ரயா அப்படிம்பா, அந்த மூன்று கோடுகள் தெரிவதனாலதான் அவளுக்கு இடை இருக்குங்கிறது தெரியுமா. அது அப்படியே இடுப்பு ஒடிஞ்சு விழர்த்துட கூடாதுங்கிறதுக்காண்டி அந்த கொடியோட கட்டி வைக்கப்பட்ட மாதிரி அந்த மூன்று கோடுகள் அமைந்திருக்கின்றதுன்னு சொன்னார் ஆதிசங்கரன் சொல்லும் போது சொல்லியிருக்கார். அதனால அப்ப பட்ட பந்த வலித்ரயா மூன்று கோடுகள் இருக்கு, அப்படியே இடுப்பு ஒடுங்கி விழறதா அதை வந்து தாங்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி பெருத்த ஸ்தனபாரங்கள்னால இடுப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கா அம்பாள். அதனால இடுப்பு பாகம் இழைத்தும் பெருத்த ஸ்தனங்களுடனும் அம்பாள் வந்து காட்சி தராளாம். இன்னும் என்ன பண்றா? சீதா லோச்சன பாத்தே ஸ்வீதா வாங் மனோதீதா சொல்றா. எண்ண அலைகள் நம்மளுக்கு மனோதீதா வாங் மனம் என்னது, எண்ணங்கள்னா அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ஒடுங்கி இருந்தால்தான் அம்பாள் வந்து மனசுல குடியுண்டு இருப்பாள். எண்ண அலைகள் பரப்பி விட்டுட்டு நம்ம எண்ணத்தை எங்கேயோ நிறுத்திட்டு தேவிட்ட வந்து நம்ம தியானத்தை நிறுத்தலைன்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே சித்திக்காது. அதனால எண்ண அலைகளை வந்து ஒடுக்கி அந்த மனசுல தேவியை கொண்டு வந்து குடி வச்சு அப்பேற்பட்டவள் அவள் வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி குளிர்ச்சியா காணப்படுகின்றாளாம். சீதா சொல்ற, சீத்தம்னா குளிர்ச்சி, சீத்தலம் அப்படின்னா அப்படியே குளிர்ச்சியா. அவள் ஏற்கனவே யாரோட பெண்ணு? ஹிமவானோட பெண்ணு, பனிமலை, அது பனிமலையோட அரசன் மகள் அவள். இப்ப பனிமலை வாசியான சிவனை வந்து அவள் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா. எப்படியெல்லாம் சொல்றா, சீதா லோச்சன பாத்தே, பனிமலை அரசனோட பெண்ணு அவள், பனிமலை வாசி, எங்க இருக்கிற இமயமலையில வசிக்கக்கூடியவன் சிவபெருமான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா சிவனை மாலை இட்டதுனால அம்பாள் வந்து எப்பொழுதுமே அவள் குளிர்ச்சியா இருக்காளாம். இது சகஜம் அப்படிங்கிறார். ஏன்னா அவள் பிறந்தது அங்க, வளர்ந்தது எல்லாமே, கல்யாணம் பண்ணிட்டு புகுந்த வீடு பிறந்த வீடு இரண்டுமே குளிர்ச்சியான பிரதேசங்கள் அவளுக்கு. அதனால அவள் எப்பொழுதுமே குளிர்ச்சியாக இருக்கின்றாளாம் அம்பாள் வந்து. அதனால எப்பேற்பட்ட அழகா சொல்றாரு பாருங்க.
எக்காலத்திலும் விளங்குகின்ற லோக மாதா அவள் வந்துட்டு எப்பேற்பட்டவள், மந்தகாசத்துல வெண்மையாகவும் கடி பாகம் அதான் இடுப்பு பாகத்துல வந்து இழைத்து இருக்கோ இல்லையோங்கிற மாதிரி இழைத்தும் வாக்குக்கும் மனத்துக்கும் வாங் மனோ அதீதாவாக வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாதவள் அவள். அவளை நம்மளால வர்ணிக்கவே முடியாது. நம்மளுடைய எண்ணங்களுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவள் அவள். அப்பேற்பட்டவள் வாக்குக்கும் மனத்திற்கும் அதீதமாயும் நம்ம பார்க்கிற பார்வையில குளிர்ச்சியாக இருக்கக்கூடியவளுமான ஸ்தன பிரதேசத்தில் மிக பெருத்தும் விளங்குவதுமான அவளை நான் தியானிக்கின்றேன். அவள் அப்படிப்பட்டவளாக விளங்குகின்றாள். அவள் வந்து குளிர்ச்சியாக இருக்கின்றாள். எப்படியெல்லாம் அழகா சொல்றார் பாருங்க வர்ணனை. அம்பாளோட வர்ணனை பார்க்க பார்க்க இன்னும் அனுபவிக்கலாம் எல்லா ஸ்லோகத்திலையும். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.